ஹாய், உங்கள் ராஷிக். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, அம்மை நோய் வந்து எந்த காரணத்தினால வருது, வராமல் எப்படி தடுக்கலாம், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சொல்கிறது எப்போ தான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா புரியும். கூண்டு வந்து க்ளீனாக வச்சுக்கோங்க. கூண்டில் வந்து பார்த்தோன்னா மோஷன் இருக்கும், புறாவுடைய மோஷன். அதில் பார்த்தோன்னா பாக்டீரியா இருக்கும். அது க்ளீனாக இல்லாமல் பார்த்தோன்னா சிக்குகளுக்கு பார்த்தோன்னா அம்மை நோய் வந்து கம்பல்சரி வரும். பார்த்தோன்னா பெரிய புறாக்கு வந்து வராது. கூண்டு க்ளீனாக இல்லாமல் பார்த்தோன்னா கொசுலாம் இருக்கும். கொசு வந்து புறாக்கு வந்து கடிச்சிச்சுன்னா சிக்குக்கு பார்த்தோன்னா அம்மை நோய் வந்து கம்பல்சரி வரும். முடிஞ்ச அளவுக்கு பார்த்தோன்னா கூண்டு வந்து க்ளீனாக வச்சுக்கோங்க. கூண்டு வந்து சூடாக இருக்கக்கூடாது, அனல் வந்து அதிகமாக இருக்கக்கூடாது. கூண்டு உள்ள வெப்பம் வந்து அதிகமாக இருந்தால் பார்த்தோன்னா சிக்குகளுக்கு பார்த்தோன்னா அம்மை நோய் வரும். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா குளிர்ச்சியான ஃபுட்டு போடுங்க புறாக்களுக்கு. பார்த்தோன்னா அம்மை நோய் வராமல் எப்படி தடுக்கலாம்னு சொல்ல போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கூண்டை வந்து க்ளீன் பண்ணிட்டு பார்த்தோன்னா வேப்பல்லையும் மஞ்சள் தூளும் பார்த்தோன்னா மிக்சி ஜாரில் அடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தோன்னா தண்ணியில் வந்து மிக்ஸ் பண்ணி பார்த்தோன்னா ஸ்ப்ரே பண்ணி விடுங்க கூண்டு உள்ள. கூண்டு உள்ள இருக்கிறது பாக்டீரியா, அதுக்கெல்லாம் பார்த்தோன்னா கொசு எல்லாமே போயிடும். முடிஞ்ச அளவுக்கு பார்த்தோன்னா கூண்டு வந்து கூலிங்காக வச்சுக்கோங்க. எப்படி வச்சுக்கணும்னா தென்னை மட்டை வந்து எடுத்துகிட்டு வந்து கூண்டுக்கு மேலே சைடில் வந்து கட்டி விட்டுருங்க. ரொம்ப சூடாக இல்லாமல் கொஞ்சம் கூலிங்காக இருக்கும் கூண்டு. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தோன்னா புறாக்களுக்கு வந்து ஃபுட்டு பார்த்தோன்னா கூலிங்காக போடுங்க. கேப்பை, அதுக்கப்புறம் பார்த்தோன்னா கம்பு, சோளம் சொன்னது பார்த்தோன்னா மூணுமே பார்த்தோன்னா மிக்ஸ் பண்ணி போடுங்க. புறாக்களுக்கு பார்த்தோன்னா கொஞ்சம் கூலிங்காக இருக்கும். குடிக்கிற வாட்டர் பார்த்தோன்னா 3 வேளை மாற்றுங்க. மார்னிங் பார்த்தோன்னா ஆஃப்டர்நூன், ஈவினிங் பார்த்தோன்னா வாத்தி ஆகணும் கம்பல்சரி. வாட்டரில் பார்த்தோன்னா கத்தாழை வந்து எடுத்துகிட்டு வந்து போடுங்க. கத்தாழை உள்ள பார்த்தோன்னா ஜெல்லு மாதிரி இருக்கும். அதை எடுத்துகிட்டு வந்து புறாக்கு பார்த்தோன்னா வாட்டரில் மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு டைம் வச்சா போதும் கத்தாழை வாட்டர். பார்த்தோன்னா மார்னிங் இல்லைன்னா ஈவினிங் வச்சு விடுங்க. நான் சொன்னது எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்ஸ்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இதில் ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோ மீட் பண்ணலாம். Bye friends.